ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is k two paar YouTube channel. வாங்க துரோணரை பற்றி பார்ப்போம். பாண்டவர்கள், கௌரவர்கள் இவரோட குடும்பத்துக்குள்ள துரோணர் எப்படி வராரு? துரோணர் வந்து பரத்வாஜ முனிவரோட ஒரு பையன். அவர் வந்து பரத்வாஜ முனிவரோட அந்த ஆசிரமத்திலே தான் இருக்காரு. ஆனால் ஆசிரமத்தில் எந்த சலுகையும் கிடையாது. அவருக்கு எல்லா மாணவர்களும் எப்படியே தான், அதே மாதிரி இவனும் ஒரு மாணவன். ஏன்னா அவங்களோட அம்மா வந்து வேறு குலத்தை சேர்ந்தனால அந்த பரத்வாஜ முனிவர் இவனுக்கு ஒன்றும் அவ்வளோ ஸ்பெஷலாலாம் கற்றுக் கொடுக்குறது கிடையாது. எல்லாம் எப்படி படிக்கிறாங்களோ அதே மாதிரி நீயும் படிடா, அவ்வளோதான். இப்போ அதே சாலையில் துரோணர் வந்து அக்னிவேசர் சொல்லிட்டு அவர் ஒரு குரு இருக்காரு. இவர் அவர்கிட்ட போயிட்டு வில்வித்தையை கற்றுக்க போறாரு. அந்த அக்னிவேசர் எல்லா வித்தையும் இவனுக்கு கற்றுத்தராரு. ஏன்னா இவர் எவ்வளோ நல்லா எல்லா கலையும் கற்றுருக்காரு. அதனால அக்னிவேசர் இவருக்கு அவர்கிட்ட தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குறாரு. அதனால தான் அக்னியில் எப்படி will அடிக்கிறது அப்படின்றதுல இவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்காரு. இப்போது அந்த இடத்துக்கு அக்னிவேசரோட சாலைக்கு பாஞ்சால தேசத்தை மன்னன் ஆக போகிற துருபதன் வரான். துருவன் வந்து இப்போ அவர்கிட்ட கேட்குறான், குரு கிட்ட, குருவே எனக்கு வந்து இந்த வில்விதையெல்லாம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போ குரு சொல்றாரு, இப்போ வில்விதை கற்றுக்கிறதா ஒரு இளம் வயதிலே வரணும், விரல்லாம் நல்லா வளையணும், உனக்கு எனர்ஜி இருக்கணும், உனக்கு வந்து இருபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால உனக்கு கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்றாரு. இவன் எவ்வளோ கெஞ்சி கதறி போகிறான், அவர் அதெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இதை நம்மளோட துரோணர் பார்க்குறாரு. துரோணர் பார்த்துட்டு அவருக்கு மனசு கேட்கல, என்னடா இது ஒரு தேசத்தோட மன்னனாக போகிறான், அவர் கற்றுக் கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சொல்கிறான். சரி நான் உனக்கு கற்று தந்தா பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறான். சரி ரைட் பரவாயில்ல. இவன் அந்த அந்த துரோணர் தான் என்ன பண்ணுறாருன்னா அந்த துருபதனுக்கு நிறைய கற்றுக் கொடுக்குறாரு. எல்லா விதையும் கற்று முடிக்கிறான். ஆ பரவாயில்ல, நான் ஒரு ராஜாவா நான் தகுதி ஆகிட்டேன், இப்போ நான் மன்னன் ஆனேன்னா எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். கிளம்பும்போது அவன் சொல்கிறான், நீ என்னன்னா இந்த ஒரே குருகுலத்தெலாம் படிக்கிறோம், இப்போ நீ தான் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்த, நீ இல்லைன்னா நான் ராஜாவே ஆக முடியாது, உனக்கு வந்து ரொம்ப thanks, ஆனால் என்னைக்கா இருந்தாலும் நான் அந்த நாட்டோட ராஜாவாயிருவேன், நீ என்னைக்காவது ஒரு நாள் என் நாட்டுக்கு வந்தீங்கன்னா நாட்டுக்கு வரும்போது நான் வந்து அந்த ராஜ்யத்தில் பாதியே உனக்கு தரேன், ஏன்னா குரு காணிக்கை கொடுக்குறது இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் குரு காணிக்கை நீ நாட்டில் ராஜ்யத்தில் பாதியே நான் உனக்கு தரேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவன் கிளம்புறான். இவருக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் நினைப்பில்ல, பரவாயில்ல நம்ம ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு வந்துட்டோம், அவங்க கிளம்பி போய் நல்லா இருந்தானா சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. இப்போ காலம் உருண்டோடுது, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு ஒரு ஒரு பக்கம் போயிடுறாங்க. நம்ம துரோணருக்கு கல்யாணம் நடக்குது, அப்புறம் குழந்தை பிறகுது. ஒரு ஊரில் போயிட்டு அவர் மாணவர்கள்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. கொஞ்சம் ஏழ்மையான ஊர், அங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப ஏழ்மையான பசங்களாக இருக்காங்க. இவர் அதை விட ஏழ்மையாக இருக்கார். ஸோ இவர் வீட்டில் சாப்பாட்டுக்கு ரொம்ப பஞ்சமாக இருக்குது.
குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்கவும் முடியல. இப்போது இவர் இவர் கூட படிக்கிற பசங்க எல்லாரும் சேர்ந்து தான் இவரோட பையனும் அஸ்வத்தாமனும் அங்கே படிச்சுட்டு இருக்கான். அந்த பசங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து டெய்லி நான் வீட்டில் பசும்பால் குடித்தேன், நானும் பசும்பால் குடித்தேன், எல்லாரும் பால் குடித்தேன்னு சொல்கிறாங்க, இவன் வீட்டில் பால் குடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இவனும் என்ன சொல்கிறான், ஆமாம் நானும் டெய்லி வந்து காலையில் பசும்பால் குடிப்பேன் அப்படின்னு இவனும் அவன் பசங்களுக்கு சளைக்காமல் இவனும் சொல்கிறான், விட்டு கொடுக்காம. இப்போ அந்த பசங்கள்லாம் வந்து நேராக குருக்கிட்ட வராங்க, துரோணர்கிட்ட. இந்த மாதிரி நம்ம இந்த குருகுலத்தில் யாராவது போய் சொன்னால் என்ன தண்டனை அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. குரு தண்டனையை சொல்கிறாரு, யாராவது போய் சொன்னாங்கன்னா இதான் தண்டனை, அப்போது நீங்கள் அஸ்வத்தாமனுக்கு தண்டனை கொடுக்கணும், ஏன்னா நாங்கள்லாம் பசும்பால் குடித்தோம்னு சொன்னால் அவன் குடிக்காமலே நானும் குடித்தேன் அப்படின்னு போய் சொல்கிறான். இப்போ அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ ஒரு மாணவனா அவனை தண்டனை கொடுக்குறதா இல்லை அப்பாவா அழுவுறதான்னு அவருக்கு தெரியல. இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பொய் சொன்னதுக்காக அந்த மாணவனுக்கு தண்டனையும் கொடுக்குறாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே அழுகுறாரு. போய் போய் குழந்தைக்கு ஒரு பால் கூட வாங்கி கொடுக்க முடியலையே, அவ்வளோ நம்ம கஷ்டத்தில் இருக்கோமே, வறுமை நம்மளை வாட்டுது அப்படின்னு நினைக்கிறாரு. வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு இப்போ யோசிக்கிறாரு, என்னடா இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. அப்போ தான் அவனோட நினைப்பு வருது, பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதன், சரி நம்மக்கிட்ட ஒரு நாள் சொல்லிட்டு போனான்ல, வாடா நம்ம சொத்துலேயே பாதி தரேன்னு போய் கேட்பான் அவன்கிட்ட. ஒரு நம்ம அதெல்லாம் கேட்க தேவையில்ல, ஒரே ஒரு குழந்தைக்கு அழுகுதுடா, ஒரு ஒரே ஒரு பசுமாடு மட்டும் ஒரு குடு, பசுமா ஒரு பசுமாடு கொடுக்காமலே போவான், அந்த ஒரு பசுமாட்டை வாங்கிட்டு வந்து குழந்தைக்கு பால் கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த நாட்டை நோக்கி போகிறாரு. ஒரு பசுமாடை கேட்கறதுக்காக போகிறாரு. போயிட்டு அந்த ராஜாவை பார்க்கணுன்றாரு. ஆளுங்க சொல்லி அனுப்புறாங்க. இவன் கிட்ட போகிறான். அந்த பாஞ்சால மன்னன் துருபதன் என்ன பண்ணுறான், இவரை பார்த்ததும் பார்க்காத மாதிரி இருக்கான். யார் நீ அப்படின்னு கேட்குறான். இப்போ துரோணர் வந்து தன்னை பற்றி சொல்கிறாரு, தெரியாதுன்றான். நீ வந்து இப்போ நான் தான் வில்வித்தை கற்றுக் கொடுத்தேன், அதுவும் தெரியாது. அவன் மனசுக்குள்ள என்ன நினச்சிருக்கான்னா, எங்கடா இவன் பாதி தேசத்தை கேட்க வரானோ அப்படின்னு அவன் நினச்சிருக்கான். ஓ அதை சொன்னாலும் தெரியாது, இதை சொன்னாலும் தெரியாதுன்றா. இவருக்கு கோவம் வந்துடுது. என்னப்பா நான் தான் உனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்தேன், நீ நாட்டுக்கு வா அது இதுன்னு சொன்னியே, அதெல்லாம் தெரியாது. இவர் ஒன்று பேச அவர் ஒன்று பேச, இவனை அடிச்சு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுங்கடா அப்படின்னு அவன் ஆள்கள் கிட்ட சொல்கிறாரு. அங்கே இருந்த அவனோட சேவகங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, துரோணரை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. அப்போதான் துரோணருக்கு கோவம் வருது. ஏண்டா ஒரே ஒரு பசுமாடு கேட்க தாண்டா உங்ககிட்ட வந்தேன், ஆனால் நீ என்னன்னா கழுத்தை பிடிச்சி வெளியில தட்டல, இரு ஒரு நாள் உங்கள் ராஜ்யத்தையே பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறாரு. மனசுல நினச்சிட்டு வருத்தத்தோட அந்த அரண்மனை விட்டு வெளியில போறாரு. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.